Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ண போகிறோன்னா, ரொம்ப ஈஸியான பட் ரொம்ப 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 சத்தான, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக எடுத்துக்க வேண்டிய உணவு சாமை பொங்கல். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து சாமை அரிசி, பாசிப்பருப்பு, இஞ்சி துருவல், பூண்டு பத்து பல், இஞ்சி இஞ்சி துருவல், பச்சை மிளகாய் ரெண்டு, தக்காளி ஒன்று, முந்திரி பருப்பு. ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு கடுகு போட்டு பொரிஞ்சதும் முந்திரி பருப்பை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு, அது கூடவே கேரட், இஞ்சி துருவல், பூண்டு பத்து பல், கேரட், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு ஃப்ரை பண்ணி, தக்காளி வந்து ஃப்ரை பண்ண வேண்டாம். சாமையையும் சாம அரிசி சாமை அரிசியையும் பாசிப்பருப்பையும் நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிவிட்டு, நான் எப்போவுமே ரைஸ் குக்கரில் தான் வைப்பேன். ஸோ ரைஸ் குக்கரில் வச்சு இதெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு, இப்போ இரநூத்தம்பது நான் எடுத்திருக்கேன்னா, ஒரு டம்ளர் அரிசினா இப்போ மூணு டம்ளர் இல்லை நாலு டம்ளர் தண்ணி விடலாம் தாராளமாக. தண்ணி விட்டு அந்த அளவு தான் தண்ணி எல்லாத்தையும் வச்சுருங்க. வச்சுட்டிங்கன்னா சாமை பொங்கல் ரெடி ஆயிரும். சாமை அரிசியில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. மெக்னீஷியம் இருக்குது, கால்சியம் இருக்குது. இதெல்லாம் இருக்கிறதுனால போன்ஸை வந்து நல்லா ஸ்ட்ராங் பண்ணும், ஸ்ட்ரென்தன் பண்ணும். அப்புறம் வந்து இதில் ஃபைபர் இருக்கிறதுனால வந்து ப்ளட் சுகரை வந்து ரொம்ப முக்கியமாக கண்ட்ரோல் பண்ணும். டைஜஷனுக்கும் நல்லா ஹெல்ப் பண் நல்லா ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது, அயன் சத்து இருக்குது. ஸோ இதுலேருந்து இது வந்து பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும், நாற்பது வயசுக்கு மேலே இருக்க பெரியவங்க, குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே எடுத்துக்கக்கூடிய உணவு இது. எடுத்துக்கணும் கண்டிப்பாக. வாரத்தில் ஒரு தடவையாவது இந்த சாமை பொங்கல் வந்து எடுத்துக்கணும். எல்லாத்தையும் கலந்து குக்கரில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டு மூடி வச்சிட்டோன்னா சாமை பொங்கல் ரெடி ஆகிடும். ரொம்ப ஈஸியான டிஷ் தான், பட் ரொம்ப சத்தானது. எல்லாருமே கண்டிப்பாக எடுத்துக்கக்கூடிய உணவு, எடுத்துக்கணும். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சத்தாக இருக்கும். என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அமுக்கிடுங்க. இப்போது டேஸ்டியான சத்தான சாமை பொங்கல் ரெடி. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். See you, bye.